செய்யார் அண்ணானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே ரன்னே நானே நன்னா நன்னே நானே ரண்ணா
செய்யா புத்திரனுங்க அடி பூவையாரே கள்ளி மாறே உணவெல்லாம் போக தரிய புலந்தீரனே காட்டும் என்ற நாசை கண்மணி என்ற நறுமை நாயகி.
செய்யார் அண்ணானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே ரன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா இப்படியே அடிக்க மாட்டேங்கிறேன். புத்திரனுங்க ஏறி புவையாரே கள்ளி மாறே உணவெல்லாம் போக தரிய புலந்தீரனே காட்டும் என்ற நாசை கண்மணி என்ற நறுமை நாயகி.
ஆ. செய்யார் அண்ணானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
ஐயா பலகம் புலந்தீரனும் பவளரதம் வேண்டும் என்று பவளரதம் கொண்டு வந்தான் பாத்திடலாம் பாலகனை ஆசை மன்னவா என்ற நறுமை நாயகா.
அசையார் அண்ணானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
ஐயா எங்கே இருக்குதடி என் தலையே கண்ட கரு இப்பொழுது சொல்லுயானால் போலுவே கொண்டு வருவேன் ஆசை கண்மணி என்ற நறுமை நாயகி.
செய்யார் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
ஐயா ஏழைகளை தாண்டி வந்தா எடுத்து வரலாம் பவளரதா இப்பொழுது சென்று வந்தால் போலவே கொண்டு வரலாம் என் ஆசை மன்னவா என்ற நறுமை நாயகா.
செய்யார் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
ஐயா எங்க இருக்குதடி என் தலையன் அந்த கரு இப்பொழுது சொல்ல நல்ல போலுவே கொண்டு வருவேன் ஆசை கண்மணி என்ற நறுமை நாயகி.
செய்யார் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா
ஐயா ஏழைகளை தாண்டி வந்தா எடுத்து வரலாம் பவளாரதா இப்பொழுது சென்று வந்தால் போலுவே கொண்டு வரலாம் என் ஆசை மன்னவா என்ற நறுமை நாயகா.
செய்யார் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ரண்ணா நன்னே நானே ரண்ணா.
ஐயா எட்டு நாள் ஆகிவில்லை எந்த பதியும் சொல்லவில்லை.